காவேரி போகிறாங்க, ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் அட்டன் பண்ணவே இல்லை விஜய். அப்படியே பார்க்குறாங்க. சரி நம்ம வாய்ஸ் மெசேஜாவது அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் அப்படியே ரெக்கார்ட் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நான் அம்மா கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். நான் மாசமாக இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன். உங்கள் கூட நான் வாழணும்னு சொல்லிட்டேன். நீங்கள் வாங்க வீட்டுக்கு, அம்மா வந்து உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்க, சீக்கிரமாக நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு காவேரி மெசேஜ் அனுப்புகிறாங்க. மெசேஜ் அனுப்பிட்டு யோசிக்கிறாங்க. இங்கே பாருங்கள் விஜய், இனிமேல் நம்ம சேர்ந்து வாழலாம். நீங்கள், நான், பாப்பா எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக இனிமேல் வாழணும். நம்ம ரெண்டு பேரை யாராலையுமே பிரிக்க முடியாது. விஜய் நீங்கள் தான் விஜய் எனக்கு எல்லாமே, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, என்னோட உலகமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி ரொம்ப சந்தோஷமாக அப்படியே நினச்சி பார்த்துட்ருக்காங்க. விஜய் சீக்கிரமாக அந்த மெசேஜை பாருங்கள், பார்த்துட்டு அம்மா கிட்ட வந்து பேசுங்க, பேசிட்டு என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க, உங்கள் கூட வாழற ஒரு ஒரு நாளையும் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு காவேரி மெசேஜ் அனுப்பிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. சாரதா நினைக்கிறாங்க, விஜய் வரட்டும், நல்லபடியாக பேசி என் பொண்ணை அனுப்பி வைக்கணும், ரெண்டு பேரும் இனிமேல் சந்தோஷமாக இருக்கணும், பிரிக்கக்கூடாது அப்படின்னு.